கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்ற இந்த நிகழ்ச்சி தேவனுடைய கிருபையினாலே அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக தேவன் வைத்திருக்கிறார். உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி கட்டாய ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். நீங்கள் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களுக்கும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை குறித்து தெரிவியுங்கள். ஆமென். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே, இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. நோயாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். நோயாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். உன் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே, இயேசு ஒருவரே, நம் தேவன் நடுவரே. கடனாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். கடனாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். உன் கடனதையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். உன் கடனதையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, இயேசு ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் நம்மை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, நம் தேவன் ஒருவரே. எந்த நிலையில் நாம் இருந்தாலும் நம்மை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, நம் தேவன் ஒருவரே, இயேசு ஒருவரே, நம் தேவன் ஒருவரே.
எந்த சூழ்நிலையிலும் எங்களை வெறுக்காமல் ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிற எங்கள் நல்ல தேவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லி மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலையும் கூட எங்கள் மத்தியில் நீங்கள் கடந்து வந்திருக்கிற உம்முடைய நல்ல கிருபைகளை நினைத்து எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நாங்கள் மகிமை செலுத்தி ஆண்டவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. எங்கள் மத்தியில் நீங்கள் உலாவுகிறதற்காய் நன்றி. இந்த நாட்களில் பலவிதமான நெருக்கத்தை அனுபவித்து வேதனையில தவிக்கிற பிள்ளைகள் மேலே ஆண்டவருடைய இரக்கமும் தயவும் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் பிராண சிநேகிதர் எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள், நான் சிநேகித்தவர்கள் எனக்கு விரோதிகளானார்கள். யோபு தன்னுடைய வாழ்க்கையில் அநேகமான கஷ்டங்களை அனுபவித்து அதை மேற்கொண்டு வெற்றி பெற்ற ஒரு மனுஷன். யோபுவினுடைய வாழ்க்கை சரித்திரம் இந்த உலகத்தில் துன்பப்படுகிற மக்களுக்கு நம்பிக்கையை தருகிறதான ஒரு வாழ்க்கை சரித்திரமாக இருக்கிறது. நிறைய பேர் இப்போ இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்பாங்க, யோபுவினுடைய வாழ்க்கையில் ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுமதிக்கணும்? யோபு ஒரு நீதிமான் தானே, அவர் ஒரு உத்தமர் தானே, அவர் ஒரு சன்மார்க்கமான மனுஷன் தானே, பின்பு பிறகு ஏன் ஆண்டவர் இந்த மனிதனுக்கு இவ்வளவு துன்பத்தை ஏற்படுத்தினார் என்று நிறைய கேள்விகள் கேட்கிறவர்கள் உண்டு. கடவுள் இரக்கமும் அன்பும் உள்ளவர் தானே, அவர் ஏன் இப்படியெல்லாம் ஒரு மனிதனை கஷ்டப்படுத்தணும் என்று நேகருக்குள்ள ஒரு கேள்வி வரும். இந்த கேள்விக்கு ஒரே ஒரு வார்த்தையில் நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். அந்த யோபுக்கு ஆண்டவர் அதிகமான கிருபைகளை கொடுத்து இந்த விதமான உபத்திரவத்தை எப்படி மேற்கொள்ளலாம் என்பதற்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக யோபுவை நமக்காக கர்த்தர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். யோபுவின் புஸ்தகத்தை படிக்கிறவங்க எவ்வளோ பெரிய துன்பத்தில் இருந்தாலும் யோபுவுக்கே, மரண விளிம்பிலிருந்த யோபுவுக்கே தேவன் அற்புதம் செய்து அவனுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப முடியும் என்றால் என் வாழ்க்கையை கட்ட முடியாதா, எனக்கு இருக்கிற பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிக்க முடியாதா என்று சொல்லி கர்த்தரை ஒரு மனுஷன் முற்றிலுமாக கடைசி வரையிலும் சார்ந்து கொள்வதற்காக இந்த யோபுவை ஒரு முன்னுதாரணமாக ஆண்டவர் வச்சிருக்கிறார். எல்லாரையும் ஆண்டவர் அப்படி வைக்க போகிறதில்ல. யோபுவை போல மற்ற கஷ்டப்பட்டவங்க ஒரு சிலர் வேதத்தில் உண்டு. ஆனால் யோபு நமக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறார். எனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கு பிராண சிநேகிதர்களால் வெறுக்கப்பட்டு இருக்கிறீங்கன்னா, சிநேகித்தவர்களும் உங்களுக்கு விரோதிகளாக மாறிட்டாங்கன்னா கலங்காதீங்க.
நிறைய நேரம் பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப பிராண சிநேகிதராக ரொம்ப சிலரை நீங்கள் நம்பி அவங்க மேலே ரொம்ப பிரியம் வச்சு இவங்கெல்லாம் எனக்கு ஒரு நாளும் தீமை செய்ய மாட்டாங்கன்னு நினச்சி உங்கள் இருதயத்தில் உள்ளதெல்லாம் அவங்கள்ட்ட கொட்டி பேசி உங்களுக்கு இருக்கிறதையெல்லாம் கொடுத்து உதவி செஞ்சு உங்களுடைய நன்மை தீமை எல்லாத்திலும் அவங்களுக்கு முதன்மையான இடத்தை கொடுத்து அவங்களை கனப்படுத்தி முக்கியப்படுத்தியிருப்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன தவறான புரிந்து கொள்ளுதலில் உங்களை வெறுத்து தள்ளியிருப்பாங்க. மாத்திரமல்ல, அவர்கள் உங்களுக்கு விரோதமாக கூட எழும்பி உங்களை குறித்து தூஷித்து எவ்வளோ தூரம் உங்கள் கூட இருந்து ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா புசித்து ஒன்றா நடந்தாங்களோ அதே மனிதர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறி இன்றைக்கு ஒரு எதிராளியைப் போல நேருக்கு நேர் பார்த்தால் கூட பேசாதபடிக்கு ஒரு கசப்பு நிறைந்தவர்களாக கூட காணப்படலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போயிருக்கீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் தருகிறார். நீங்கள் அந்த சூழ்நிலையிலேருந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடுதலைக்கான வழியை தேவன் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னொரு வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன் கேளுங்க. எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதில்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை. நீங்கள் எல்லாரும் அப்படி பகைக்கப்பட்டு உங்களுக்கு விரோதமாக உங்கள் சிநேகிதர்கள் கூட எழும்பி விரோதிகளாக மாறின சூழ்நிலையிலையும் உங்களுடைய உத்தமத்தில் நீங்கள் நின்றீங்கன்னா பைபிள் சொல்லுகிறது, தேவன் உத்தமர்களை வெறுப்பதில்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு தீமையாக செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஆண்டவர் கை கொடுக்க மாட்டார். கர்த்தர் என்ன செய்வார்? உத்தமர்களை வெறுக்க மாட்டார், உங்களை வெறுக்க மாட்டார். யோபுனுடைய மனைவி யோபை பார்த்து அதான் சொன்னாங்க, இன்னும் உம்முடைய உத்தமத்தில் நீர் நிலைத்து நிற்கிறீரோ என்று சொன்னாங்க. அப்போ இது யோபு உத்தமனாக வாழ்ந்திருக்கிறார். அதனால தான் அந்த யாரெல்லாம் யோபுக்கு விரோதமாக எழும்பி தீமை செய்ய நினைச்சாங்களோ அவங்களை எல்லாரையும் யோபுனிடத்திற்கே தேவன் அனுப்பிவிட்டார். உங்கள் மேலே யோபுனுடைய சிநேகிதர்களை பார்த்து நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் மேலே என் கோபம் பற்றி எரிகிறது, நீங்கள் யோபுனிடத்தில் போய் காளைகளையும் ஆடுகளையும் கொண்டு போய் அங்கே போய் பலி செலுத்தி அவனோட ஒப்புரவாகலைன்னா உங்கள் மேலே என் கோபம் பற்றி எரியும். என் யோபு என் என் தாசனாகிய யோபு யோபு போல் நீங்கள் நிதானமாக பேசலை என்று சொல்லி கர்த்தர் அவங்களுக்கு விரோதமாகவே எழும்பி செயல்படுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இன்றைக்கி கடந்து போகிறீங்கன்னா இன்றைக்கி கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார். சங்கீதம் முப்பத்தி எட்டு பதினொன்றில் வாசிக்கும்போது வேதம் சொல்லுகிறது, என் சிநேகிதரும் என் தோழரும் என் வாதையை கண்டு விலகுகிறார்கள், என் இனத்தாரும் தூரத்திலே நிற்கிறார்கள். பார்த்தீங்களா, நமக்கு நெருக்கம் வரும்போது நம்ம சிநேகிதர்கள் கூட நம்மளை விட்டு தூரமாக போயிடுவாங்க.
உங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க கூட உங்களை வெறுத்து தள்ளுவாங்க. ஆனால் நீங்கள் ஒருபோதும் தேவனை விட்டு விடாதீர்கள். கர்த்தரை நம்பி காத்திருந்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல பிரகாசமான எதிர்காலத்தை தந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த நாளில் எங்களோடு கூட பேசியிருக்கீங்க. எல்லாராலும் வெறுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு வேதனையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவருடைய இரக்கமும் தயவும் அன்பும் இந்த நாட்களில் உண்டாகி அவர்களை நீங்கள் அரவணைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.